இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No. 1 travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தை பொறுத்தவரையில் கிராமங்கள் வரையில் இந்த போதைப்பொருள் விநியோகம் பழக்கம் பரவிவிட்டது என்பதுதான் வேதனையான உண்மை. இது சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும், திமுகவுக்கும் திமுகவோட ஆதரவாளர்களுக்கும். ரொம்ப டீசெண்டாக சொல்றதுன்னா உண்மை சுடும். இதுதான் உண்மை, இதுதான் இன்றைய கள யதார்த்தம். எங்கேயோ பெரிய தப்பு நடக்குது, அதை வந்து அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியல என்பதுதான் உண்மை. பள்ளிகள் அளவிலேயே வந்து இந்த பிரச்சனை வந்து பெரிய சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறது சமூகத்திற்கும் அரசுக்கும். குட்டியான மாத்திரைன்றாங்க, இப்படி இதுவாக இருக்கும் அந்த LSD, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ரேம்பண்ட்டாகவே இருக்குது. அதில் ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஷியல்ஸ் போய் கடைகளில் கேட்கும்போது சரியான சட்டங்கள் இல்லாததால் முதல் தடவை வார்ன் பண்ணுறாங்க, ரெண்டாவது தடவை 5000 ரூபாய் ஃபைன், மூணாவது தடவை கடையை சீல் வைக்கிறாங்க. அவன் பக்கத்துலேயே இன்னொரு கடையை திறந்துக்கிறான், அவ்வளோதான். சென்னையில் ஒரு இடத்துல பிடிக்க போகும்போது இந்த பிடிக்க போன காவலர் தாக்கப்பட்டிருக்கிறார், அவர் மருத்துவமனையில் இருக்கார், அடிச்சிருக்காங்க. எப்படி இதெல்லாம் நடக்குது? இது தைரியம் எங்கேருந்து வந்தது? இந்த மெனேஸ், இது மெனேஸ்ன்றோம் நம்ம, இது எங்கேருந்து வருது? இது யார் இதெல்லாம் செய்கிறா? ஏன் அரசாங்கத்தால் இதை கட்டுப்படுத்த தொடர்ந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையா, குஜராத்தில் நடக்கலையா, பாம்பேல நடக்கலையா, டெல்லியில் இந்த கதையை வேணாம். இங்கே என்ன நடக்குது? திராவிட மாடல் ஆட்சியில் பிஜேபி எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் இந்த தோல்விகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியாது. I'm sorry, அந்த காலம் மலையேறி விட்டது. லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்த 2 வருஷம் இருக்குது. அடுத்த 2 வருஷத்துல வந்து 26ல மக்களை சந்தித்து திமுக ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் பலரும் எச்சரிக்கக்கூடியது. டாக்டர் அன்புமணி கூட சொல்லியிருக்காரு, வேறு சில அரசியல் ஆய்வாளர்கள், ஏன் விவரமறிந்த அதிகாரிகளே கூட சொல்வது என்னென்றால், நிலைமையை நாம் இப்படியே போக விட்டோம் என்றால் விமர்சிப்பவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குவது, அவர்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவது, அவர்களுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை ஏவி விடுவது என்பதெல்லாம் எந்த விதத்திலும் இந்த ஆட்சியாளர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள உதவ போவது கிடையாது. காவல்துறையில் உள்ள சில கருப்பு ஆடுகளுடைய உதவி இல்லாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லைங்க. நம்ம புரிஞ்சுக்கணும், it's fact. அப்ப அதை கட்டுப்படுத்த நீங்க என்ன பண்ண போறீங்க? எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவோட தோழமை கட்சிகளை தவிர பாஜக பேசுது, அண்ணா திமுக பேசுது, பாமக டாக்டர் அன்புமணி பேசியிருக்காரு. இதை வந்து ரைட் ஸ்பிரிட்ல இந்த கவர்மெண்ட் எடுத்துக்கணும். மாறா அவங்களுக்கு பதில் சொல்றேன் லாவணி கச்சேரி ஈடுபட்டாங்கன்னா, நீங்க அதிகமா பேசுறீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுறீங்க, இந்தியாவுக்கே நாங்க தான் ரோல் மாடல்ன்றீங்க. ரோல் மாடல் கவர்மெண்ட்ல எப்படி இது நடக்கும்? குஜராத் மாடலை விட திராவிட மாடல் அரசு பெருசுன்றீங்க, கேரளா மாடலை விட தமிழ்நாடு மாடல் குஜராத் திராவிட மாடல்னு நீங்க சொல்றீங்க. இது அது திராவிடியன் மாடல் அரசுல இதுக்கு என்ன ரோல்? போதைப் பொருளுக்குன்னு இவ்வளவு தான் ரோல் இருக்குதா? டிஃபைன் பண்ணிருக்கீங்க. இது என்ன பிரச்சனைனா, ரொம்ப பேசினா இதெல்லாம் வரும். நாங்க தான் இந்தியாவிலே உத்தமர்களை, எங்க கவர்மெண்ட் தான் வந்து தேனும் பாலும் ஓடுறா கவர்மெண்ட் நீங்க சொன்னீங்கன்னா, அப்ப இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது சந்தி சிரிக்கும். அங்க எப்படி கோடி மீடியா மோடி காலடியில் விழுந்து கிடக்குது? கோடி மீடியானா மடியில உட்காந்துருக்கு, இங்க ஸ்டாலின் காலடியில் உட்காந்துருக்கு, அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் இருக்க media, especially main stream media, satellite media, இதை பேச வேண்டிய அளவுக்கு பேசணும். எத்தனை பேர் இங்க டிபேட் நடத்தினா, இதை எத்தனை டிவி டிபேட் நடத்தினா, நீ ஜால்ரா போட்டுன்னு உட்காந்துருக்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழகத்தில் போதைப் பொருட்களினுடைய ஆதிக்கம், தேர்தலுக்கு முன்னாடி எல்லா கட்சிகளுமே பயங்கரமான கண்டன குரல்கள் தமிழக அரசை நோக்கி வச்சது இந்த ஒரு விஷயத்துல. தேர்தல் அப்போ பரப்புரையாகவே இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போனாங்க. இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு. வாக்கு எண்ணிக்கை நடக்கிற இந்த கேப்ல நேற்று 2 சம்பவங்கள் நடந்திருக்கு. பஸ் கண்டக்டர் தாக்குறாங்க, சென்னையில போலீசாரை தாக்கியிருக்காங்க போதை ஆசாமிகள். இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடியை தமிழக அரசுக்கு ஏற்படுத்த போகுது?
இல்லை, இந்த பழக்கம் வந்து கடந்த 5 ஆண்டுகளாகவே வந்து எடப்பாடி ஆட்சியின் கடைசி 2 ஆண்டுகள், திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு அதனோட தொடர்ச்சியாக 3 ஆண்டுகள்லேயே வந்து ரொம்ப அதிகமாக, இன்ஃபேக்ட் 21 இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் அது ரொம்ப அதிகமாச்சுன்னு நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து பள்ளிகள் அளவிலேயே வந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறது சமூகத்திற்கும் அரசுக்கும். நான் பல மாவட்டங்களுக்கு கடந்த ஆண்டு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். அதில் பள்ளிகளில் எந்த அளவுக்கு வந்து இந்த போதைப்பொருள், குட்டியான மாத்திரைன்றாங்க, இப்படி இதுவாக இருக்கும். அப்புறம் அந்த LSD இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ரேம்பண்ட்டாகவே இருக்குது. அதில் ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஷியல்ஸ் போய் கடைகளில் கேட்கும்போது சரியான சட்டங்கள் இல்லாததால் முதல் தடவை வார்ன் பண்ணுறாங்க, ரெண்டாவது தடவை 5000 ரூபாய் ஃபைனு, மூணாவது தடவை கடையை சீல் வைக்கிறாங்க. அவன் பக்கத்துலேயே இன்னொரு கடையை திறந்துக்கிறான், அவ்வளோதான். இதை வந்து இதோட ஃப்ளோவை வந்து வட இந்தியாவிலேருந்து வர்றது இந்த ஃப்ளோவே தடுக்க முடியல. உணவு பதப்படுத்தும் அதிகாரிகள், உணவுப் பொருள் அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம், கடைசியாக போலீஸு எல்லோரும் சேர்ந்து தான் ஜாயிண்ட் ஆக்ஷனுக்கு போகிறாங்க. இதில் சைல்டு ஆக்டிவிஸ்ட்டுங்களும் போகிறாங்க. நீங்கள் சைல்டு ஆக்டிவிஸ்ட்டுங்களை கேட்டிங்கன்னா, குழந்தை நல்ல செயற்பாட்டாளர்களை கேட்டிங்கன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. கடந்த 3 ஆண்டுகளில் இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் உருவெடுத்திருக்கிறது. எவ்வளோ சொன்னாலும் அரசாங்கங்களால் அதை, அரசாங்கங்களோட காதுகள் அது ஒலித்ததாக தெரியல. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கஞ்சா ஆப்ரேஷன் கஞ்சா 1 2 3 4 வரைக்கும் 100 வரைக்கும் எவ்வளோ நம்பர் இருக்கோ அவ்வளோ நம்பர் வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க நாங்கள் பண்ணோன்னு, நடவடிக்கை எடுத்தோம்னாங்க. ஆனால் களத்தில் வந்து அப்படி இருக்கிறதா தெரியல. அதாவது முதல்ல இந்த ட்ரக்ஸுன்றது வந்து கடந்த சில ஆண்டுகள் முன்பு வரையில் அர்பன் சென்ட்ரிக்காக இருந்தது. நகர்ப்புறங்களில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருந்தது. கடந்த 5 ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தை பொறுத்தவரையில் கிராமங்கள் வரையில் இந்த போதைப்பொருள் விநியோகம் பழக்கம் பரவிவிட்டது என்பதுதான் வேதனையான உண்மை. It's a fact. இது சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும், திமுகவுக்கும் திமுகவோட ஆதரவாளர்களுக்கும். ரொம்ப டீசெண்டாக சொல்கிறதுனா உண்மை சுடும். இதுதான் உண்மை, இதுதான் இன்றைய கள யதார்த்தம். எங்கேயோ பெரிய தப்பு நடக்குது, அதை வந்து அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியல என்பதுதான் உண்மை. போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில், அதாவது முதல்ல போதைப்பொருள் சொல்லும்போது மதுவை மட்டும் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். தெரு தெருவா டாஸ்மாக திறக்கிறான், குடிக்கிறாங்க, கெடுக்கிறாங்க. அதன் பிறகு கஞ்சாவை சொன்னோம். இப்போ கஞ்சாவை தாண்டி போதைப் பொருட்களாகவே ட்ரக்ஸுன்னு நம்ம சொல்லக்கூடிய அதில் பல வகைகள் இருக்குல்ல, ஹெராயின், அப்புறம் வந்து அந்த எல்எஸ்டின்ற அந்த இது, அப்புறம் இன்னும் பெயர் தெரியாத, வெளியில் நமக்கே தெரியாத பல விதமான போதைகள், குறிப்பாக ஒரு 4-5 வகை. அது வந்து எட்டாம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை கூட அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கக்கூடியது வந்து ரொம்ப ரேம்பண்ட்டாக நடந்துகிட்டு இருக்குது. பல கல்லூரிகளில், குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில் சில பெயர் பெற்ற தனியார் கல்லூரிகள், அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஃபுட் பிரிண்ட் உண்டு கல்வியில். வேறு வேறு சில துறைகளிலும் அவங்களுக்கு ஃபுட் பிரிண்ட் உண்டு. வேறு அவங்கக்கிட்ட வந்து இல்லாத துறைகளே கிடையாது, இன்க்ளூடிங் மீடியா அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த நபர்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த போதைப் பொருள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. கல்லூரிகளில் மட்டும் இல்லை, அதை தாண்டி பள்ளிகள்லையும் போயிடுச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், முன்பெல்லாம் drug peddling, drug issue, drug menace அப்படின்னு நம்ம பேசுகிறோன்னா அது நகர்ப்புறம் சார்ந்ததாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டாவது அது கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் சார்ந்ததாக இருக்கும், பணக்காரர்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். இன்றைக்கி என்ன நிலைமைன்னா, கடந்த சில ஆண்டுகளாக அது நகர்ப்புறங்களை தாண்டி ரெண்டாம் நிலை நகரங்கள், அதை தாண்டி கிராமங்களுக்கு போயிடுச்சு, கல்லூரிகளை தாண்டி பள்ளிகளுக்கு போயிடுச்சு. எல்லா மட்டத்துலேயும் அது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த பழக்கம் நீக்கமற நிறைந்து விட்டது. இந்த போதைப்பொருள் என்கின்ற இந்த ஆபத்தை பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது. The government is failing, the government has failed, rather failed or failing in its efforts to control the drug menace தான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
சார், நீங்கள் குறிப்பிட்டது போலவே முதல்லலாம் இந்த மாதிரியான ட்ரக் மாஃபியா இருக்குது, இல்லை ட்ரக் சப்ளை இருக்குது அப்படின்னாலே சென்னை போன்ற பெருநகரங்களில் தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போது ஆரம்ப புள்ளியாக எங்கே இருக்குது அப்படின்னா கிராமங்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. கிராமங்களில் சாதாரண ஒரு ஏழ்மையான வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளில் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே இந்த போதைப் பொருளுக்கு ரொம்பவே அடிமையானதை பார்க்க முடியுது இந்த காலகட்டத்தில். இப்படி இருக்கும்போது ஏன் தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க?
அதுதான் புரியல. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை. இப்போ நேற்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? சென்னையில் ஒரு இடத்துல பிடிக்க போகும்போது அந்த பிடிக்க போன காவலர் தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் மருத்துவமனையில் இருக்கார், அடிச்சிருக்காங்க.
கற்களால் கூட அடிச்சிருக்காங்க.
எப்படி இதெல்லாம் நடக்குது? இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? இந்த மெனேஸ், இது மெனேஸ்ன்றோம் நம்ம, இது எங்கேருந்து வருது? இது யார் இதெல்லாம் செய்கிறா? ஏன் அரசாங்கத்தால் இதை கட்டுப்படுத்த தொடர்ந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையா, குஜராத்தில் நடக்கலையா, பாம்பேயில் நடக்கலையா, டெல்லியில், இந்த கதையை வேணாம். இங்கே என்ன நடக்குது? திராவிட மாடல் ஆட்சியில் இங்கே எப்படி இது நடக்கும்? சொன்னால் கோபம் வருது அவங்களுக்கு, பொத்துக்கிட்டு வருது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு, திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் இந்த அரசாங்கத்தோட சாதனைகள்னு சிலதை சொல்லலாம், மறுக்கலை நான். பட் மிகப்பெரிய அளவில் வேதனைகள், இந்த அரசின் தோல்வி என்பது போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு, திமுக அரசு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. இதை வந்து அவங்க வந்து சரியான கோணத்தில் எடுத்துக்கணும் ஆட்சியாளர்கள். குறை சொல்வதற்காக நாம் சத்தியமாக குறை சொல்லவில்லை. இப்போ குறை சொல்கிறதுக்கு அதிமுகவுக்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ உள்நோக்கம் இருக்கலாம். ஏன்னா அவங்க பிஜேபிக்கோ உள்நோக்கம் இருக்கலாம். ஏன்னா பொலிட்டிக்கல் எனிமீஸ் அவங்க. இப்போ என்னை போன்றவர்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இன்ஃபேக்ட் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஆதரவாக பேசியவர்களில் நானும் ஒருவன். 2011 21 தேர்தலின் போது ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியவர்களில் நானும் ஒருவன். இப்போ என்னை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இவர்கள் இந்த அளவுக்கு வந்து இதில் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார்களே என்பது தான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி, நமக்கு இருக்கக்கூடிய சவால். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் இந்த தோல்விகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியாது. I'm sorry, அந்த காலம் மலையேறி விட்டது. அதுவும் லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்த 2 வருஷம் இருக்குது. அடுத்த 2 வருஷத்தில் வந்து 26 மக்களை சந்தித்து திமுக ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் போதைப்பொருள் பழக்கத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி அதை வந்து டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் 26 திமுகவுக்கு மிகப்பெரியது ஒரு நெருக்கடி காத்திருக்கிறது. பலரும் எச்சரிக்கக்கூடியது, அன்புமணி, டாக்டர் அன்புமணி கூட சொல்லியிருக்காரு, வேறு சில அரசியல் ஆய்வாளர்கள், ஏன் விவரமறிந்த அதிகாரிகளே கூட சொல்வது என்னென்றால், நிலைமையை நாம் இப்படியே போக விட்டோம் என்றால் தமிழ்நாடு இன்னொரு பஞ்சாபாக மாறும். ஏன்னா கிராமங்கள் வரைக்கும் இன்னைக்கு போதைப்பொருள் போயிருக்கின்றது அரசே ஒப்புக்கொள்ளக்கூடிய உண்மை. கிராமங்களில் வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் போகும்போது, உணவு ஃபுட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள உணவுப் பொருள் துறை அதிகாரிகள் போகும்பொழுது, சிவிலியன் அதிகாரிகள் போகும்போது, மாவட்ட நிர்வாகம் போகும்பொழுது, சிறிய சிறிய நகரங்கள் கிராமங்களில் கூட வந்து உங்களுக்கு வந்து மிடில் டவுன்ஸ், நடுத்தர ஊர்கள், இங்கெல்லாம் வந்து பள்ளிகள் அருகிலேயே வந்து இந்த போதைப்பொருள் என்பது பெரிய அளவில் வந்து இன்று நடமாட்டத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஸோ அரசு வந்து மிகப்பெரிய அளவில் சறுக்கி கொண்டிருக்கிறது. போதைப்பொருள் விவகாரத்தை பொறுத்தவரையில் அதை கட்டுப்படுத்துவதில் கடந்த 3 ஆண்டுகளாக தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் சறுக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை ஆட்சியாளர்கள் ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக விமர்சிப்பவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குவது, அவர்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவது, அவர்களுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை ஏவி விடுவது என்பதெல்லாம் எந்த விதத்திலும் இந்த ஆட்சியாளர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள உதவப்போவது கிடையாது. ஏன்னா 26 இது ஒரு பெரிய சவாலாக எழுந்து நிற்க போகுது இந்த அரசுக்கு. ஆகவே மிகப்பெரியதொரு அறுவை சிகிச்சை நிர்வாகத்தில் தேவைப்படுகிறது. அதை ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் செய்யாவிட்டால் இந்த போதைப்பொருள் பழக்கம் என்பது, இந்த போதைப்பொருள் பரவல் என்பது நிச்சயமாக ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக எழுந்து நிற்கும் என்று தான் நான் அஞ்சுகிறேன்.
சார், இந்த ஒரு சமயத்துல இன்னொரு ஒரு கேள்வி எழுது இல்லையா? என்ன அப்படின்னா, தமிழக அரசு நிறைய நடவடிக்கைகள் செய்ய தவறுறாங்க, இல்லை எடுக்க முடியாத ஒரு நிலையில இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல மத்திய அரசு நேரடியாக உள்ள தலையிடலாமே. ஏன்னா அவங்க வந்து பிடிச்சிருக்காங்க, கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க, இத்தனை டன் போதைப் பொருட்களை வந்து கைமாத்தி இருக்காங்க, தமிழகத்தை சேர்ந்தவருக்கு அதுல தொடர்பு இருக்கு, அவர் திமுகவில் ஒரு நிர்வாகியா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி செயின் லிங்கை வச்சே பிடிச்சிருக்கலாம், இல்ல அவங்க தடுப்பதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்திருக்கலாமே.
இல்லை, நீங்கள் ஜாஃபர் சாதிக் விஷயத்தை சொல்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க, அது வந்து ஒரு tip of an iceberg. In fact ஜாஃபரோட அந்த பொருட்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிருக்கு. உள்நாட்டில் எவ்வளோ தூரம் பரவுச்சுன்றதை பற்றின தகவல் நமக்கு இல்லை. அப்படியே இருந்தாலும் that is one aspect. அது மட்டுமே காரணி கிடையாது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன், இந்த போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஒரு பிரத்யேக பிரச்சனை தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்தியாவின் பல மாநிலங்கள் இதில் திண்டாடி சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்றன, திக்குமுக்காடி கொண்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு பஞ்சாப், குஜராத்திலே நிறைய பிடிக்கிறாங்க. ஏக இந்தியாவிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம கடந்த கால அனுபவங்கள்லேருந்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி இது ரொம்ப அதிகமாக இருக்கின்றது உண்மை. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்து எப்பயுமே பேசுவீங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கு நாங்கள் தான் எடுத்துக்காட்டு. அதனால தான் உங்களை கேள்வி கேட்குறோம். இது தமிழ்நாட்டுக்கே உரிய பிரத்யேக பிரச்சனை, தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவில் போதைப்பொருள் தலைநகரமாக இருக்கிறது என்று நாம் சொல்லவில்லை. அப்படி ஒருபோதும் சொல்லவில்லை. தமிழ்நாடு விட அதிகமாக போதைப்பொருள் பழக்கத்தில் மாட்டி சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்ற மாநிலங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு பஞ்சாப் மாநிலத்தோட மிகப்பெரிய பிரச்சனையே இன்றைக்கி ட்ரக்குன்றாங்க. விவசாயிகள் சிக்கல், அக்ரேரியன் கிரைசிஸ், வேளாண் சிக்கல் ஒரு பக்கம் அப்படின்னா, ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனையாக பஞ்சாப் சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு போதைப்பொருள் பழக்கம் உருவெடுத்திருக்கிறது. ஆகவே இந்தியாவை விட தமிழகத்தை விட போதைப் பொருளில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. நம்ம ஏன் சொல்கிறோன்னா, நம்ம மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு நமக்கு இங்கே குறைவாக இருக்குது, கூட இருக்குதுன்னு பேசுவது அபத்தமானது. தமிழ்நாட்டோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட, கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்திருக்கு. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், 21 ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்பட்ட பிறகு இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய அளவில் சமூக தீமையாக உருவாகி இருக்கின்றது உண்மை. நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறோம், எடப்பாடி பீரியடில் கூட இல்லாத அளவுக்கு இன்றைக்கி போதைப்பொருள் பிரச்சனை தமிழ்நாட்டில் தலை விரிச்சு ஆடுது. இந்த மாநில அரசு மிகப்பெரிய சிக்கல், அது சிக்கல்களில் அதுவும் ஒன்று. இதை நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் சொல்லுகிறேன். எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், எடப்பாடிக்கோ பிஜேபிக்கோ அண்ணாமலைக்கோ டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கோ உள்நோக்கம் இருக்கலாம், அவர்கள் அரசியல்வாதிகள். எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன், 3 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இது உருவெடுத்திருக்கிறது. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது அதை விட கம்மியாக கூட தமிழ்நாட்டில் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. நம்ம மாநிலத்தின் அளவுகோல்கள் படி தான் நம்ம இதை பார்க்கணும். அது அரசு எங்கேயோ பெரிய தப்பு நிர்வாகத்தில் நடக்குது, அதை கண்டுபிடித்து களை எடுத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது முதலமைச்சரின் தலையாய பணி என்று நான் கருதுகிறேன். இன்னும் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்காக டெடிக்கேட்டடாக ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, போலீஸில், அரசு துறைகளில் இதற்கான அமைப்புகள் இருக்கின்றன. தேவைப்பட்டால் டெடிக்கேட்டடாக இதுக்குன்னே கூட வந்து சில துறைகளை உருவாக்கி அதற்கென்று சில உயர் அதிகாரிகளை கூட நீங்கள் நியமிக்கலாம். திறமையான காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், இந்த ட்ரக் பெட்லிங் பற்றி ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்கள். இப்போ ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுன்னு ஒன்று அமைச்சிருக்காங்க, தீவிரவாத தடுப்பு. இது ஆக்சுவலாக நமக்கு அது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. தீவிரவாதம் இருக்கிற மாநிலங்களுக்கு தான் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு தேவை. தனியாக ஒரு ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடை போடுற அளவுக்கு தமிழ்நாட்டு நிலைமை மோசமாக இல்லை. ஆனால் உள்நோக்கம் கொண்ட பாஜகவினர் RSS காரர்கள் எடுத்த முயற்சியால் நீதிமன்றங்களுக்கு அவங்க போய் கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட்டு ஒரு நெருக்கடிக்கு உள்ளானதால் தமிழ்நாட்டில் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. சரி, நீங்கள் போட்டுட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் சொல்ல அதற்கான தேவையே இல்லை. தமிழ்நாடு வந்து அந்த விதத்தில் தீவிரவாதம் இல்லாத ஒரு அமைதி பூங்கா தான். நம்ம போலீஸாலே அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் நிர்பந்தத்தின் காரணமாக ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் ATS இவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து போதைப் பொருள் தடுப்புக்கு இப்போ ஏற்கனவே நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ மாநில அரசுன்னு இருக்குது, மத்திய அரசுன்னு இருக்குது. இதை தாண்டி மாநில அரசு ஸ்பெஷலைஸ்டாக ஏதாவது யூனிட்ஸை போடணும். ப்ளஸ் இது ஏன் இப்படி ஆகுதுன்றதுக்கு பல்துறை அறிஞர்களை சார்ந்த உளவியல் நிபுணர்கள், அரசியல் வித்தகர்கள், பப்ளிக் எக்ஸ்பர்ட்ஸ் ஆன் ட்ரக், இந்த மாதிரி இருப்பவங்களை வைத்து குழுக்களை அமைத்து நீங்கள் வந்து மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் இது ஏன்னா இதில் அதிகமாக பாதிக்கப்படுவது இளைஞர்கள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தடுப்பதற்கு இவங்க முயற்சி செய்யலைன்னா நிலைமை இவர்கள் கையை மீறி போகும். மறுபடியும் சொல்கிறேன், மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை வைத்துக்கொண்டு, பாஜக எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த சமூக தீமைகளை கண்டும் காணாமல் விடுவதும், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை முத்திரை குத்தி அவர்களை இழிவுபடுத்துவதும் உங்களை ஒருபோதும் காப்பாற்றாது. மாநில ஆட்சியாளர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம் தான் நான் கருதுகிறேன்.
சார், இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட ஒரு விதமான சலிப்பு உணர்வு ஏற்பட்டுரும்ல சார். போலீசார் மீதும் தமிழக அரசு மீதும் நம்பகத்தன்மை அப்படிங்கிற ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருமே.
அது உண்மை, குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக் பெட்லிங் இந்த இடத்துல அதிகமாக நடக்குதுன்னா எத்தனை பேர் போலீஸுக்கு புகார் கொடுப்பாங்க? நேரடியாக போய் கொடுக்க முடியாது. ஏன்னா அது யாராக இருந்தாலுமே கொடுக்க முடியாது. நீங்களும் நானாக இருந்தால் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா அது உயிர் பயம். ஆப்வியஸ்லி வந்து யாராக இருந்தாலுமே, ஏன் ஒரு காவல்துறை அதிகாரியாக அந்த ஏரியாவில் இருக்காருன்னா அவர் இருக்க தெருவில் இந்த மாதிரியான பழக்கம் தலைவிரிச்சு ஆடுதுன்னா அவரால் நேரடியாக கம்ப்ளைனண்ட்டாக இருக்க முடியாது. அதுக்கு தான் மறைமுகமாக நம்ம வந்து ரகசிய தகவல்களை பரிமாறுறோம். அந்த மாதிரி எத்தனை பேர் ரகசிய தகவல்களை கூட இன்றைக்கி பரிமாறுற சூழ்நிலையில் இருக்காங்க. அது இந்த அரசின் மீதான நம்பகத்தன்மையை காட்டுகிறது. எஸ், நீங்கள் சொல்கிறது உண்மை. அதுதான் ட்ரஸ்ட் டெபிசிட். போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு திறம்பட செயல்படும் என்கின்ற நம்பிக்கை சாதாரண தமிழ்நாட்டு குடிமகனுக்கு குறைந்து கொண்டே வருகிறது. அரசின் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகிறது என்பது உண்மை. That's called trust deficit. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதே மீறி விழிப்புணர்வுள்ள சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அரசுக்கு தகவல்களை கொடுக்கிறார்கள். நீங்கள் ரகசியமாக தகவல் கொடுத்தா கூட போதும், டைரெக்டாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக யாரும் வந்து கொடுக்க மாட்டான். அப்படி எந்த அதிகாரியாவது நீங்கள் பேர் சொல்லி கொடுங்கன்னு கேட்குறாருன்னா அந்த அதிகாரி அவங்கக்கிட்ட கைவிட்டு வாங்குகிறார், போதைப் பொருள் கும்பலுடன் தொடர்பில் இருக்கிறார் என்று தான் அர்த்தம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அரசு என்ன சொல்லுது, ரகசியம் காக்கப்படும்னு சொல்லி தானே உங்கள்கிட்ட தகவல்களை கேட்குது. இந்த மாதிரியான விஷயங்களில் அது இந்த மாதிரியான சிண்டிகேட்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்னு உங்களுக்கு தெரியும். அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய அந்த விக்ரம் படத்தில் நம்ம பார்த்தோம்ல, விக்ரம் 2 படத்தில் பார்த்தோம்ல, அரசாங்கங்களே மாற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்கள். ஆக மக்கள் வந்து புகார் தெரிவிக்க, மறைமுகமாக புகார் தெரிவிக்க கூட வர மறுக்கிறார்கள் என்றால் that shows this அரசோட மீதான நம்பிக்கை எவ்வளோ லட்சணத்தில் இருக்குன்றதை காட்டுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சவாலாக இந்த போதைப்பொருள் விவகாரம் உருவெடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு ஜாஃபர் சாதிக்க வச்சுலாம் நான் இதை பேசலை, அதன் மூலமாக திமுகவுக்கு நான் சத்தியமாக முத்திரை குத்த விரும்பலை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா எந்த கட்சியும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும், பிஜேபியோ காங்கிரஸோ திமுக, அந்த கட்சியில் இருக்க சில நபர்கள் தனி மனிதர்கள் செய்வாங்க, அவங்க ப்ராம்ப்டாக அதை நீக்கிட்டாங்க. ஜாஃபர் சாதிக்கு மட்டுமே பிரச்சனை கிடையாது, அது 100ல் 1, 100 பேரில் ஒரு ஆள் அவர். ஓவரால் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? நிறைய குறுநில மன்னர்கள் இருக்காங்க, காவல்துறை உள்ள இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள், காவல்துறையில் உள்ள சில கருப்பு ஆடுகளுடைய உதவி இல்லாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லைங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். போலீஸுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. It's a fact. அப்போ அதை கட்டுப்படுத்த நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்போ கள்ளசாராயம் ஒரு ஏரியாவில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், லோக்கல் போலீஸுக்கு தெரியாமல் எங்கேயுமே கள்ளசாராயம் ஓடாது. இதுதான் உண்மை. அந்த மாதிரி போதைப் பொருள் வந்து பெரிய அளவில் நடமாட்டேன்னு வச்சுக்கோங்க. சரி, அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமானா போலீஸுக்கு தெரியாமல் நடக்கலாம். பரவலாக வந்து போதைப் பொருள் பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது, வெள்ளமாக ஓடுது ட்ரக்ஸுன்னா கண்டிப்பாக லோக்கல் போலீஸோட ஆசீர்வாதம் இல்லாமல், அனுமதி இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல், பக்க பலம் இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அது முதலமைச்சர், காவல்துறையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் கவலைப்பட வேண்டிய விஷயம். எல்லா எதிர்கட்சிகளும் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவோட தோழமை கட்சிகளை தவிர பாஜக பேசுது, அண்ணா திமுக பேசுது, பாமக டாக்டர் அன்புமணி பேசியிருக்காரு. இதை வந்து ரைட் ஸ்பிரிட்டில் இந்த கவர்மெண்ட் எடுத்துக்கணும். மாறா அவங்களுக்கு பதில் சொல்கிறோம், லாவணி கச்சேரி ஈடுபட்டாங்கன்னா யாராலும் இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற முடியாது. நிச்சயமாக இந்த அரசுக்கு பெரும் சவாலாக இதை உருவெடுத்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்டீங்க, மோடி அரசு ஏன் அவங்க ஏன் கட்டுப்படுத்த முடியும்? Law and order is state subject. இதை ஒன்றும் மோடி கவர்மெண்ட் தலையிட முடியாது. அவங்க கவர்மெண்ட் ஆள்ற லட்சணம் எப்படி இருக்குது? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களையும் தான் வெள்ளமாக ஓடுது, இதை விட அதிகமாகவே ஓடுது. குஜராத் போர்ட்டில் தான் அதிகமாக பிடிக்கிறான். ஸோ அந்த ஆங்கிளில் மோடி கவர்மெண்ட் நேரடியாக தலையிட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரடியாக தலையிட்டு இதை தடுக்க முடியாது. அது தப்பு. அது அப்போ கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அவங்க இவர்களுக்கான ஆலோசனைகளை சொல்லலாம், எனக்கு தெரிஞ்சு நிர்பந்திக்கலாம். அவங்கக்கிட்டேருந்து டைரக்டிவ் வருதுன்னா இவங்க செஞ்சு தான் ஆகணும். நேரடியாக மத்திய அரசு செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
இந்த ஒரு விஷயத்துல என்னோட இறுதி கேள்வியை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, 2014, 15, 16 அந்த காலகட்டத்தில் அப்போதைய முதல்வராக இருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எல்லா இடங்கள்லையுமே போலீசாருடைய ரோந்து பணியை அதிகப்படுத்தினாங்க. எங்கேயாவது மாணவர்களிடத்துல இந்த போதைப் பொருட்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத தேடுவதற்கான சில பணிகள்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டது அந்த காலகட்டத்தில். அப்போது எல்லா இடங்கள்லையுமே எந்த விதமான இந்த மாதிரியான மிகப்பெரிய பிரச்சனைகள் எழலை. ஆனால் அது ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி அதிமுக கவர்மெண்ட்லேயே அது காணாமல் போயிடுச்சு. இப்போ dmk கவர்மெண்ட்ல அது இல்லாமலே இருக்கே சார். அது ஏன் ஒரு அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கையை அவங்களுடைய அரசாங்கமே அடுத்து வருபவர்கள் கையாள மாட்டாங்களே?
இல்லை, அதுதான் அது அதிகாரிகளுடைய மெத்தனம், அதிகாரிகளுடைய வே ஆஃப் ஃபங்க்ஷனிங். ஒரு அதிகாரியோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இன்னொரு அதிகாரிகிட்ட இருக்காது.
சரி, அவங்க பீரியடில், ஜெயலலிதா பீரியடில் drug was not a big problem எனக்கு தெரிஞ்சு. வேறு பிரச்சனைகள் இருந்தது, லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடிச்சு, அதெல்லாம் ஓகே. பட் ட்ரக் மெனேஸ் கண்டிப்பாக ஜெயலலிதா பீரியடில், ஐ மீன் நம்ம அகைன் இவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துன்னு வந்து அப்பயும் இருந்ததுவாங்க. கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸில் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்பர் 2, அப்படியே இருந்ததுனால நீங்கள் தான் திராவிட மாடல் அரசு இல்லை. திராவிட மாடல் அரசுக்கு போதைப் பொருள் பழக்கம் அழகு சேர்க்கமா இழுக்கா நீங்கள் சொல்லுங்கள்?
கண்டிப்பாக இழுக்குதான்.
அப்புறம் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கல்ல, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ஒளி விளக்குன்னு பேசுகிறீங்கல்ல. அப்போ இப்போது கஞ்சாவை விற்கிறவனை, போதைப் பொருள் விற்கிறவனை, குடிக்க போகிற போலீஸ்காரனை அடிக்கிறான்னா அது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம் இல்லையா உங்களுக்கு? இது ஏதோ ஒன் ஆஃப் இன்சிடென்ட்னு பார்க்காதீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இது இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லா காலத்துலையும் நடந்திருக்கு. ஜெயலலிதா பீரியடில் கூட தான் ரோந்து பணியில் இந்த போலீஸ்காரன் 10 பேர் செத்து போனால் 100 பேர் அடிச்சாங்க, இப்படிலாம் ஒரு கணக்கு புள்ளி விவரத்தை எடுத்து விடுவாங்க. அது இல்லை, கண்ணு முன்னால் பார்க்குறோம். இன்றைக்கி இவ்வளோ தூரம் போயிருக்குது. ஜெயலலிதா பீரியடில் இந்த இஷ்யூ கிடையாது, என்னால் உறுதியாக சொல்லுவாங்க. வேறு பிரச்சனைகள் இருந்தது. எனவே அந்தமா செத்து போய் 8 வருஷம் ஆகுது, உங்களுக்கு கவர்மெண்ட் மாறி போச்சு. கம்பேரிசன் is immoral வேணாம், கம்பேர் கூட பண்ண விரும்பலை எதையுமே. நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுகிறீங்க, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ரோல் மாடல்ன்றீங்க. ரோல் மாடல் கவர்மெண்ட்டில் எப்படி இது நடக்கும்? குஜராத் மாடலை விட திராவிட மாடல் அரசு பெருசுன்றீங்க, கேரளா மாடலை விட தமிழ்நாடு மாடலை திராவிட மாடல்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது அது திராவிடியன் மாடல் அரசில் இதுக்கு என்ன ரோலு? போதைப் பொருளுக்குன்னு இவ்வளோ தான் ரோல் இருக்குதா? டிஃபைன் பண்ணியிருக்கீங்களா? இது என்ன பிரச்சனைனா, ரொம்ப பேசினா இதெல்லாம் வரும். நாங்கள் தான் இந்தியாவிலே உத்தமர்களை, எங்கள் கவர்மெண்ட்டு தான் வந்து தேனும் பாலும் ஓடுற கவர்மெண்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது சந்தி சிரிக்கும். ஸோ ரொம்ப பேசக்கூடாதுன்றது அதுதான். பேசிட்டீங்களா, அப்போ இதுக்கு பதில் சொல்லணும். சரி, நான் மறுபடியும் சொல்கிறேன், யார் ஆட்சியில் கூட யார் ஆட்சியில் குறைவு? இந்தியாவிலே தமிழ்நாடை விட போதைப் பொருள் அதிகமாக புழங்குற மாநிலங்கள் இருக்கா? எஸ், இருக்குது. நான் என் மாநிலத்தை பற்றி மட்டும்தான் கவலை முடியும், இது ஸ்டேட் சப்ஜெக்ட். அதனால தான் நீங்கள் கேட்ட கேள்வி கூட 5 நிமிஷம் தான் என்ன சொன்னேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் அமைதியாக இருக்குது? அவங்க எதாவது அவங்க பண்ணக்கூடாது, அவங்க தலையிடக்கூடாது, அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவங்க நிர்பந்திக்கலாம், அட்வைசரிஸ் கொடுக்கலாம், இப்படி இப்படி செய்யுங்கன்னு. அதை தாண்டி அவங்க தலையிட முடியாது. அது மாநில அரசின் கூட்டாட்சி தத்துவம் சம்பந்தப்பட்டது. கட்சிகளுடைய இந்த எச்சரிக்கையை திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள், இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் செல்வாக்கு மிக்க எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணியில் இருக்குது. காங்கிரஸ், 2 லெஃப்ட்டு, விசிகா, மதிமுக எல்லாருமே. அண்ணா திமுக மட்டும்தான் எதிரில் நிற்குது. மற்ற கட்சிகள்லாம் வந்து இப்படியும் அப்படியும் இருக்காங்க. ஆகவே இதை எதிர்கட்சிகளும் பேச வேண்டிய அளவுக்கு பேச, எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிங்க இருக்குல்ல, இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுல, அவங்க வந்து இதை உறுதியாக இந்த இஷ்யூ கையில் எடுக்கணும். ஸ்டாலின் கோபித்துக் கொள்வார், திமுகவின் மனம் புண்படும்லாம் அப்படிலாம் பார்த்துட்டு நீ விட முடியாது. இது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை. அவங்க கொடுக்குற 2 சீட்டு 3 சீட்டுக்காக நீங்கள் மக்கள் நலனை காவு கொடுப்பீங்கன்னா மக்கள் உங்களை காவு கொடுத்துருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் நிலை வித்வான்களாகவே மாறிவிட்ட இந்த கூட்டணி கட்சிகள் அவங்க இப்போ வாயை திறந்து பேசணும். எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். மோடி எதிர்ப்பு என்பது உங்கள் அரசியலின் ஒற்றை மையப்புள்ளியாக மாறுமேயானால் நீங்கள் படுதோல்வியை சந்திப்பீர்கள், மக்கள் மன்றத்திலிருந்து முற்றிலுமாக தூக்கி எறியப்படுவீர்கள். ஒற்றை இலக்கத்தில் ஒற்றை அஜெண்டால செயல் திட்டத்தில் ஒரு கட்சி இயங்க முடியாது. ரெண்டாவது, மீடியா அது இன்னும் பேச வேண்டிய அளவுக்கு பேசணும், எஸ்பெஷலி டெலிவிஷன் மீடியா.
அங்கே எப்படி கோடி மீடியா மோடி காலடியில் விழுந்து கிடக்குது? கோடி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, கோடினா மடி, மடியில் உட்காந்துருக்குது மீடியா அங்கே மோடி மடியில், இங்கே ஸ்டாலின் காலடியில் உட்காந்துருக்குது, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இருக்க media, especially main stream media, satellite media, இதை பேச வேண்டிய அளவுக்கு பேசணும். எத்தனை பேர் இங்கே டிபேட் நடத்தினா? இதை எத்தனை டிவி டிபேட் நடத்தினா? நீ ஜால்ரா போட்டுன்னு உட்காந்துருக்க. இது இந்த அரசுக்கே கெட்டதுங்க. இந்த அரசாங்கத்தோட குறைகளை நீ இடித்துரைத்தால் தான் 26இல் இவர்கள் தப்பி பிழைப்பார்கள். இல்லைன்னா கஷ்டம். இடிப்பாரா இல்லை ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லைன்னு கெடணும். ஸோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஒன்று, மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்க பேசணும், பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. ரெண்டாவது main stream media especially satellite channels அவங்க பேசணும், அவங்க வாய்மூடி மௌனியாக இருக்காங்க. அப்போ யார் தான் இதை சொல்கிறது? அப்போ அரசாங்க தவறுகளை எப்படி திருத்திக் கொள்ளும்? எல்லாம் தேனும் பாலும் ஓடுதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி தேனும் பாலும் ஓடும்? ஒரு அரசாங்கம்னா 1000 குறை இருக்கும். மறுபடியும் சொல்லுகிறேன், ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டில் போதைப்பொருள் கலாச்சாரம் ஒரு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதாவது ஆட்சியாளர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் 2 வருஷம் இருக்குது பவருக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. இப்பயாவது விழித்து கொண்டு தங்களுடைய செயல் திட்டத்தை மாற்றி நியூ ஸ்ட்ராட்டஜி போட்டு இவங்க இந்த ட்ரக் மெனேஸை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலன்னா காலம் கடந்து விடும், யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்புறம்
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.